Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இம்மட்டுமாய் நம்மை தாங்கி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். இந்த மாசத்தின் கடைசி நாட்கள் வரையிலும் தேவனுடைய கிருபை நம்மை தாங்கினது. இந்த நாளிலே ஒரு புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி பின்பு ஜெபிக்கலாம் என்று விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 8:11. இயேசு பாருங்க, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி நாம் பார்க்கிறோம். 8ஆம் அதிகாரத்திலே விபச்சாரத்திலே கையுமையுமாய் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை கொண்டு வந்து இயேசுக்கு நிறுத்துகிறார்கள். இயேசுவை குற்றம் கண்டுபிடிப்பதற்காக என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். மோசேயுடைய சட்டத்தை புறக்கணிக்கிறாரா, இல்லை அதற்கு தண்டனை கொடுக்கிறாரா? ஏனென்றால் மோசே சட்டப்படி அந்த 10 கட்டளை சட்டத்தின்படி கையுமையுமாய் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விபச்சார ஸ்திரியை கல்லெறிந்து கொல்ல வேண்டும். ஆனால் அதற்காக ஒரு ஸ்திரியை கண்டுபிடித்து கொண்டு வந்து நிறுத்திவிட்டு பேசுகிறார்கள். பேசிட்டு என்ன செய்யலாம் ஆண்டவரே, இவள் கையுமையுமாய் கண்டுபிடிக்கப்பட்டவள், என்ன செய்யலாம் சொல்லும் என்று சொல்லி அவரிடத்துல கேட்கிறார்கள். கேட்கும்போது சில காரியங்கள் நடக்கிறது. நடந்து முடிஞ்ச உடனே தான் அந்த வார்த்தையை சொல்றார். என்ன சொல்றாரு? நீ போய் இனி பாவம் செய்யாதே, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாய் தீர்ப்பதில்லை என்றார். பாருங்க, சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, என்ன செய்யறது, கல்லெறிந்து கொல்லலாமா அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் ஒரு காரியம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? உங்களில பாவம் இல்லாதவன் முதல் கல்லை எறிய கடவன் சொல்லிட்டு கீழே அப்படி தரையில எழுதி கொண்டே இருந்தார். என்ன எழுதினாருன்னு தெரியாது, ஆனா எழுதினார். அங்க முன்னாடி நின்னவனுடைய பாவங்கள் எல்லாம் எழுதியிருப்பாருன்னு நம்ம தோன்றுகிறது. ஒவ்வொருனா பார்த்துட்டு எல்லாம் கல்லை தூக்கிட்டு ஒரு கூட்டமே நிற்கிது. ராம்டேல் கூட்டம் அப்படி நிற்கிது. விபச்சார ஸ்திரீ அங்கே மரிக்கும்படி கல் எறிந்து கொன்றுவாங்க. அப்படியே கல் குவியெல்லாம் மாறிடும். அவ்வளோ பெரிய தண்டனை. அந்த தண்டனை நிறைவேற்றும்படி ஒரு கூட்டம் அங்கே நின்றுகிட்டு இருக்கும்போது கர்த்தர் அங்கே சொல்லுகிறார், சோத்திரம். நான் பாருங்க, அப்போ அவர் சொல்லும்போது உங்களில் பாவம் இல்லாதவன், நீ பாவமே செய்யாம நீங்க இருந்தீங்கன்னா முதல் கல்லை எரிஞ்சிருங்க. பாருங்க, இந்த கல்லை தூக்கிட்டு நின்னவங்கள்ல ஒரு ஆளு இவளோடு விபச்சாரம் செய்தவன், அவனும் கல்லை தூக்கிட்டு வந்து நிற்கிறான். அதான் அதுல மிக முக்கியமான ஒரு காரியம். அவனை குறித்து இங்க ஒன்று சொல்லப்படவில்லை, ஆனால் அந்த ஸ்திரியை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவளை கல்லெறிந்து கொள்ள வேண்டும் என்று. பாருங்க, ஒரு ஆளை எஸ்கேப் பண்ண விட்டுட்டாங்க. இந்த மனுஷி, இந்த அருமையான சகோதரியை கல்லெறிந்து கொல்லும்படி நிற்கிறார்கள்.
அப்பொழுது இயேசு சொன்ன உடனே எல்லாரும் நிற்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆகிட்டே இருக்குது, அவர் எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. ஜனக்கூட்டம் நின்றுக்கிட்ட கூட்டம் கல் எறியணும்னு வெயிட் பண்றவங்க அதை பார்க்குறாங்க. அவருடைய பாவத்தை எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. அப்பொழுது ஸ்திரீ மட்டும் நிற்கிறா. அப்போ தான் அந்த வார்த்தை சொல்றாரு, உன்னை யாரும் குற்றமா தீர்க்கலையாம்மா, உன்னை யாரும் கல்லெறியலையான்னா இல்லை ஆண்டவரே அப்படின்னு அவர் சொன்னோடனே, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளா தீர்க்க மாட்டேன், நீ போ, இனி பாவம் செய்யாதே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகமெல்லாம் ஒரு கூட்டமா நின்றுகிட்டு இருக்குது, நம்மை கல்லெறியும்படி, நமக்கு விரோதமாய் காரியங்களை செய்யும்படி. சோத்திரம். அவர் சொன்ன காரியம் உங்களில் பாவம் இல்லாத. பாருங்க, சில சமயங்களில நம்ம ஆயிரம் குற்றம் நம்ம மேல வைத்துக்கொண்டு மற்றவர்களை நம்ம என்ன செய்வோம், குற்றவாளியாய் தீர்ப்போம். அதான் சொல்லப்பட்டிருக்குது, மற்றவர்களை குற்றவாளியை தீர்க்கிறவன் நீ யாரானாலும் சரி, உனக்கு போக்கு செல்ல இடமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படியானால் இங்கே உலக மக்கள், சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாம் கல்லை தூக்கி கொண்டு நிற்கிறது. எப்படியா கல்லெறிந்து அவளை கொன்று விட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் அந்த மகளை பாருங்க, அவர் சொல்லுவாரு, நீ இனி பாவம் செய்யாதே, இதோடு நிறுத்திக்கோ, இனிமேல் இப்படிப்பட்ட பாவம் செய்யாதே, நான் உன்னை நினைச்ச மாட்டேன், குற்றவாளியா தீர்க்க மாட்டேன், நானும் உன்னை நினைச்ச தண்டனை கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு பெரிய மன்னிப்பை கொடுத்த ஆண்டவர். அந்த அருமையான சகோதரிக்கு மன்னிப்பை கொடுத்தவர், விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட சகோதரிக்கு மன்னிப்பை கொடுத்தவர், இந்த நாளிலே, புதிய நாளில், காலைவேளையில் உங்களுக்கும் ஒரு பெரிய மன்னிப்பை கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். சோத்திரம். இனி பாவம் செய்யாதே, நீ போ, இனி பாவம் செய்யாதே, இதுவரை செஞ்சதெல்லாம் போதும், எல்லாரும் கல்லை தூக்கி நின்னதெல்லாம் போதும், இனிமேல் பாவம் செய்யற வேலை வேண்டாம், இனிமேல் இந்த பாவத்திலிருந்து நீ வெளியே வந்துரு. பாரு, உன் கூட இருந்தவனும் கல்லை தூக்கிட்டு வந்து நிக்கிறான். இதுதான் உலகம். ஆனா அப்படி ஆனபடினாலே நீ என்ன செய்யாத, இனிமேல் இந்த பாவத்தை செய்யாதே, இந்த விபச்சார பாவம் போதும். கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே சொன்ன கட்டளையை நிறைவேற்ற வந்த கூட்டத்தை பார்த்தியா? பாவம் இல்லாதவன் அதை செய்ய சொன்ன பொழுது எல்லாரும் கல்லை போட்டு விட்டு ஓடிவிட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? இதான் மன்னிப்பு அங்கே இல்லாதிருந்தது. ஒரு ஆளுக்கு மட்டும் தண்டனை கொடுக்க ரெடியா இருக்கிறான். தவறு செய்த இன்னொருவன் எங்கே? கேட்க ஆள் இல்லை. அவனும் கல்லை தூக்கி கொண்டு ஆளோடு ஆளாக நின்று கொண்டிருந்தான். கர்த்தர் செய்த காரியத்தினாலே எல்லாரும் ஓடிவிட்டார்கள். இப்பொழுது கர்த்தர் ஒரு சின்ன ஒரு கட்டளை சொல்றார், எம்மா இனி போம்மா, இனிமேல் பாவம் செய்யாதே, நானும் உன்னை குற்றவாளி தீர்க்க மாட்டேன். கர்த்தர் இந்த காலவெளி நம்ம பார்த்து சொல்றாரு, இனி போ, இனி பாவம் செய்யாதே, எந்த காரியம் கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிற காரியங்கள் பாவங்களை நீ செய்யாதே. ஓ, நான் உன்னை குற்றவாளியை தீர்க்க மாட்டேன், நான் உன்னை மன்னித்து விடுகிறேன். ஜனங்கள் எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஏனென்றால் அவர்களும் அதே தவறில் இருப்பதினாலே உன்னை குற்றம் சொல்ல அவர்களால் முடியாது, கல்லெறிய அவர்களால் அவர்களுக்கு எந்த தகுதியும் இல்லை.
நானும் உன்னை என்ன செய்ய மாட்டேன், குற்றவாளியை தீர்க்க மாட்டேன். இனி பாவம் செய்யாதே, இனி கர்த்தருக்கு பயந்து நட, இனி பாவத்துக்கு விலகி நட என்று சொல்லி ஒரு காரியத்தை சொல்ல வந்த நாட்கள் அருமையானவர்களே, நம்முடைய பாவத்தினால எவ்வளவோ கஷ்டங்கள், வியாதிகள், விக்கனங்கள் வந்து கொண்டு இருக்கிறது ஒவ்வொரு நாளும். 103ஆம் சங்கீதத்துல பார்த்தீங்கன்னா, அவர் நம்மளை அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து, நம்ம நோய்களெல்லாம் குணமாக்குறார். நம் நோய்கள்லாம் குணமாக அற்புதம் நடக்கணும்னா நம்ம அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், பாவங்கள் மூடப்பட வேண்டும், பாவங்கள் இரத்தத்தினால கழுவப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டு நாட்களில் ஆட்டுக்குட்டி இரத்தத்தினாலே எல்லா பாவங்களையும் கழுவப்பட்டது. அது நிரந்தரமானதாக இருக்கவில்லை. நிரந்தரமாய் இயேசுவின் இரத்தத்தினாலே அந்த பாவத்தை கழுவும்படியாக இயேசுவை ஆட்டுக்குட்டியாய் வந்தார். சோதரர் அவர் சொல்லும்போது சொல்றாரு, நீ போ, இனிமேல் பாவம் செய்யாது. கர்த்தர் மன்னிக்கிறவர். இந்த உலகத்தில் இருக்க நாள் வரை கர்த்தர் மன்னிப்பார். மரித்த பிறகு மன்னிக்க மாட்டார். உயிரோடு இருக்கும்போது நம்முடைய பாவங்களை கழுவவும், நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கவும், நம்மை பரிசுத்தவானாய் மாற்றவும், பரிசுத்தவாட்டியாய் மாற்றவும் இயேசுவுக்கு அந்த அவ்வளவு அதிகாரம் இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற என் அருமையான பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நீ போ, இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொன்ன அதே வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். இனிமேல் நம்ம பாவம் செய்யறதுனாலே, தவறு செய்யறதுனாலே, தவறுக்கு மேல் தவறு, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், பிரச்சனை மேல பிரச்சனை, கண்ணீர் மேல கண்ணீர், வியாதிக்கு மேல வியாதி வந்து கொண்டிருக்கிறதா? இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொல்ற வார்த்தை கர்த்தர் வார்த்தை உங்க நேராக கடந்து வருகிறது. இந்த காலை வேளையில ஏற்றுக்கொண்டு அவருக்காக எல்லாவற்றையும் விட்டு விலகி நீ இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பார். கர்த்தர் வசனம் ஒரு நாளும் மாறாது. அது ஆம் என்றும் ஆமேனும் என்று இருக்கிறது. காலையில் உங்களை ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுப்பீங்களா? எல்லாத்தையும் விட்டு வரீங்களா? கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இன்றைக்கு ஒப்புக் கொடுங்க. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இனிமேல் பாவம் செய்யாதே என்று சொன்ன வார்த்தை ஆண்டவரே, நான் உன்னை குற்றவாளியை தீர்க்க மாட்டேன் என்று சொல்லி இனிமேல் இந்த பாவத்தை செய்யாதே என்று சொல்லி எச்சரித்தது அப்பா. எங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்களை இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரும் அந்த வார்த்தையை கேட்டு அருமை நடக்க உதவி செய்யுங்க. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்திலே ஆண்டவரே இருக்கிற நாள் வரையிலும் சமாதானம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறப்பா, அந்த பிள்ளைகளை எல்லாரும் மாற்றி ஒரு புதிய ஆசீர்வாதத்தை இந்த நாட்களை கட்டளைப்படி செபிக்கிறேன். எல்லா சுமைகளையும் பாவ பாரங்களை மாறி போகட்டும். உங்களுடைய வார்த்தையை அனுப்பி ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் தாமே நாட்களை உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் சொன்ன வார்த்தையின்படியே நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். அந்த வார்த்தையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த வார்த்தையை தியானம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்க வரும். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.